வணக்கம், என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று சேனல் ஓப்பன் பண்ணேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கமாண்டு போட்டிருக்கீங்க. உங்கள் கமாண்டுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. என்னை வரவேற்ற அனைத்து தங்கச்சிகளுக்கும் நன்றி. என்ன பலவட்டை, திருப்பூர் பலவட்டை, புதுக்கோட்டை பலவட்டை, என் நாதாரி எச்ச ம் நான் ரொம்ப பேசியிருக்கேன் வீடியோவில். ம் லைவில் உனக்கு வந்து பார்க்குறாங்கடா. ம் ஏண்டி திருப்பூருக்கு நாதாரி, கவட்டைக்கு கீழே காலுக்கு நடுவில் காசு தர்ற பலவட்டை நீ. ம் நீ எல்லாம் ஒரு ஆள். ஆ சமூக வலைதளத்தில் இருக்க, ம் எப்படி பேசுன்ற ஒரு அறிவு இல்லையா? அசிங்கமாக பேசுகிற. என்ன தாராபுரம் போறியா? எங்கே எவனுக்கோ பற்றியா ரெண்டு அதை தூக்கிட்டு வர்றதுக்கா? அதில் பாவம் ஒருத்தன் மானஸ்தேன் போல் மீடியாலாம் கொண்டு வராது. ஏன்னா தெரிஞ்சுப்போம்ல, நீ ஒரு ஊர் அணிஞ்ச பலவட்டை இன்னார் மகேன்னு சொல்லி அவனை கேட்பாங்கல்ல. இப்போ விவரம் தெரிஞ்சவன கேட்பாங்க. கூடிய சீக்கிரம் பாரு, உன் மகன் கூட ஏதோ மகன் எங்கேயா வேலைக்கு போகிறப்ப அவன் கூட ஆஃபீஸில் இருக்க பசங்க எவனா ஒருத்தன் கேட்பேன், உங்கள் அம்மா அந்த மாதிரியாம்ல, உங்கள் அம்மா சிலுக்காம்ல, ஆ உங்கள் அம்மாவை இன்ட்ரோ கொடு, உங்கள் அம்மா கூட நிறைய ஆள் இருக்காம்ல, இன்ட்ரோ கொடுன்னு கேட்பாங்க. என்ன கொடு இன்ட்ரோ, செமையாக இருக்கும். ஆ தெருப்பூரிக்கு நாங்கள் கலையா? ஓ நீங்கள் நெல் அப்படிங்க. ம் நீ நெல்லா? ம் நீ நெல், நாங்கள் களை, புடிங்கிருவீங்க. ம் தாராபுரம் நீ பிள்ளைய கூப்பிட போறியா இல்லை பலவட்டை வேலை பார்க்க போறியான்னு எங்களுக்கு தானே தெரியும். ம் எங்கெங்க நீ ஊர் மேய்வேன்னு, ஆ எங்கெங்க நீ ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்கேன்னு எங்களுக்கு தெரியாமலையா இருக்கு. இத்தனை வருஷமாக போனால் போய் தொலை. நீ நாதாரி, தெருப்பொறுக்கி, எச்ச கழுவாத எச்ச. ம் சரி போன்னு விட்டால் ரொம்ப வாயி. ஆ ஏண்டி பலவட்டை தெருப்பொறுக்கி. ஆ புது மாமாக்காரன் கிடச்சிட்டேன், பழைய மாமாக்காரனை கழட்டுவேன். இந்த பழைய மாமாக்காரன் பாவாடை பச்சைக்கிளி. ஆமாம், ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க பச்சைக்கிளி பாவனை, பாவாடை எச்சக்கிளி, பச்சைக்கிளி கிடையாது எச்சக்கிளி புரோக்கரு. ம் ரெண்டு பேருக்கும் இவ்வளோ சேட்டை வந்துட்டு என்ன உனக்கு கமெண்டில் சொல்கிறான் இல்லை, என் பேரை சொல்லி நல்ல பொம்பளை நீ, நீ எங்கே நல்ல பொம்பளை, நீ தெருப்பொறுக்கி தானே, எங்கே என் பேரை சொல்லு பாரு, பதில் பேசு. ம் ஊருக்கு ரெண்டை பெற்றுட்டு ம் திருப்பூர்லேருந்து மதுரை வந்தப்போ பல பேரை பார்த்துட்டியாம்ல. ஆமாம், நீ பார்த்துருப்ப. நீ எப்படி பார்ப்பேன்னு எங்களுக்கு தெரியாதா? ம் கொய்யால ஏண்டி நாதாரி, ம் பழைய மாதிரி இல்லை. என்ன ப- பழைய மாதிரி? நீ பழைய மாதிரி இல்லையே, நீ புது மாதிரி தானே இருக்க. நீ என்னதான் வெள்ளை அடிச்சு வச்சாலும் துரு பிடிச்சது தானே. துரு பிடிச்ச கழுவாத எச்சை சாக்கடைன்னு சொல்லி தான் ஒதுங்கி போனோம். ஆ? சமூக வலைதளத்தில் மரியாதையாக பேசணும். ம் பேசுகிறேன்றக்காக அப்படின்ற இப்படின்ற பூனான்ற சூனான்ற ஆ சூப்பு, நீ சூப்பு குடிக்கிறது உனக்கு என்ன புதுசா? நீ சூப்பு தான் பல பேர்ட்ட பல பேர்கிட்ட குடிச்சிருக்கிய சூப்பு. ம் நீ சூப்பு குடிக்கிறதுக்கு நான் புதுசா? ஓத்த தெருப்பொறுக்கி அசிங்கமாக பேசக்கூடாதுன்னு தான் நானும் உட்காந்துருக்கேன். ஆ ஏண்டி நாலு மடி முண்டை. ஆ இப்போ ஒன்றும் இல்லை, ஆரம்பிச்சிருக்கேன். உன்னை இந்த மதுரையை விட்டு ஓட விட்றேன். உன் மயனே உன் மயன் ரெண்டு பேரும் உன்னை காரி துப்பி என்னை பார்க்க வராத, என்னை பார்க்க வராதுன்னு சொல்ல வைக்கிறேன். வெகு சீக்கிரம் சொல்ல வைக்கிறேன். என்ன நீ எல்லாத்தையும் மறுபடியும் இழந்துட்டு கோத்த ஓடணும். நீ நல்லா சொல்கிறேன், இதோட டே- இதை விட்டு ஓடிடு. இந்த லைவை புளுத்தி இதெல்லாம் விட்டுட்டு ஓடிடு. இல்லை கேவலப்பட்டு போயிடுவ நீ. அதே போல் இந்த பழைய டிக்டாக் மாதிரிலாம் கிடையாது, நேராக வந்துடுவேன். உனக்கு வீடு கொடுத்தேன் பாரு, அவனை கிழிச்சு தொங்க விட்டுருவேன் பார்த்துக்க.